ஒரு நிமிஷம் கேளுங்க. எல்லா நாளுமே எக்ஸசைஸ் பண்ணணுமாங்க? அப்பதான் நம்ம வந்து ஸ்லிம்மாக இருக்க முடியுமா, ஃபிட்டாக இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. அதுக்கு என்ன பதில்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, K R U P A V I B E S. ஒரு வருஷத்தில் நமக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு ரெண்டு மாதம் வந்து நீங்கள் உடல் உபாதைகள், அதாவது நல்லா தூங்கணும்னு தோணுது, எப்படியும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து ரெஸ்ட் கொடுத்துருவீங்க. ஸோ அதுவே மாதத்துக்கு நாலு நாள் ஆகிடுது. சில சமயம் அஞ்சு வாரம்னா அஞ்சு நாள் ஆகிடுது. அப்போது பன்னெண்டுக்கு பன்னெண்டாங்க நாற்பத்தெட்டு. ஸோ இந்த ஐம்பது நாள் வந்து டோட்டலாக ரெஸ்ட்டுங்க. ஸோ முதல் பாக்கி இருக்கிற பதினஞ்சு நாள் ஏதாவது ஜலதோஷம் வருது, சோம்பலாக இருக்குது அப்படின்னா உங்கள் உடலுக்கு அச ரெஸ்ட் வேணும்னா கொடுத்துருங்க அது. ஸோ அறுபத்தஞ்சு நாளை அதுக்கு ஒதுக்கிடுங்க. பாக்கி இருக்கிறது முந்நூறு நாளாக. அதில் நூறு நாள் வந்து உங்களுக்குன்னு சில நண்பர்களோட போகிறது, இல்லை ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, இல்லை உங்கள் குழந்தைகளுக்கான ஸ்கூல் போகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா ட்ராவல் இருக்குது, வெக்கேஷன் இருக்குது அப்படின்னா தவிர்க்கப்படலாம். மிச்சம் மிஞ்சி இருக்கிறது நூற்றி அறுபத்தஞ்சு நாள் போச்சுன்னா இரநூறு நாள் இருக்கு இல்லையா? அதில் நூற்றம்பது நாள் கணக்கு. நூற்றம்பது நாள் கணக்கு எப்படி வரும்? வாரத்துக்கு மூணு நாளுங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க. நூ நூற்றம்பது நாள் வாரத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஸோ என்டையர் இயர் நீங்கள் பண்ண முடியும். எல்லா நாளும் பண்ணணும்னு இல்லை, மூணு நாள். ஆனால் ஒரு நாள் மட்டும், அதாவது பாக்கி இருக்கிறது இந்த ஒரு நாள் இருக்கு இல்லையா வாரத்தில், அந்த ஒரு நாள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் போக ட்ரை பண்ணணும். ஒன்று வாக்கிங்காக இருக்கலாம், இல்லை ரன்னிங்காக இருக்கலாம், இல்லை சைக்கிளிங்காக இருக்கலாம், இல்லை ஸ்விம்மிங்காக இருக்கலாம். பாக்கி நாள் பண்ணதை விட அன்றைய நாளைக்கு நீங்கள் அதுக்கு டபுளாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஹெல்த் இருக்கும், ஃபிட்டாகவும் இருக்க முடியும். அதனால் முதல் அறுபத்தஞ்சு நாள் விட்டுட்டேன் நான், அதுக்கு அடுத்தது ஒரு நூறு நாள் விட்டாச்சு. நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நீங்கள் டிஸ்கவுண்ட்டில் விட்டுடலாங்க. பாக்கி இருக்கிற இரநூத்தி இரநூறு நாளில் நூற்றம்பது நாள் வந்து மூணு நாளைக்கு எக்ஸசைஸ் சொன்னேன். அந்த கடைசி ஐம்பது நாள் வந்து லாங் டிஸ்டன்ஸுக்கு, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் பண்ண முயற்சி செய்யுங்க. இதிலே ஏரோபிக்னு இருக்குது, அனரோபிக்னு இருக்குது. ஏரோபிக்ங்கிறது என்னென்னா நூற்றி எண்பது மைனஸ் ஏஜ், உங்கள் ஏஜ், அந்த ஹார்ட் ரேட்டில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஆக்சிஜன் நிறையா உள்ளே எடுப்பீங்க, உங்கள் பாடி ஃபேட் குறையும். இதுதான் அந்த சீக்ரெட். ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். Thank you so much. Bye bye.